Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
தவெக தனிப்பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான வேலையை அந்த யுக்தியை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தளபதி அவர்கள் ரோட் ஷோஸ் பேஸ் பண்ணுறதுக்கான எல்லா திட்ட வடிவமும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. பிஜேபியோடு நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் வந்து சீமானை கூப்பிடுவது, தளபதி விஜய் அவர்களை கூப்பிடுவது, இல்லை பிற கட்சிகளை கூப்பிடுவது என்பது வந்து ஏற்புக்குரியது கிடையாது. இது வந்து பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இந்த பக்கம் தாவேக்காவோட அலையன்ஸ் வச்சிட்டிங்கன்னா
ஒருவேளை கலட்டி விட்டுட்டாருன்னா
பிஜேபி உங்களால் தான் போன முறை நாலு சீட்டு வாங்கினாங்க, புரியுதுங்களா? அந்த தப்பை பண்ணதே நீங்கள் தான். அந்த நாலு சீட்டு வாங்க விடாமல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு அக்கப்போர் வந்திருக்காது. குரானின் மீது சத்தியமாக நாங்கள் வந்து பிஜேபியோட தவெக கூட்டணி போகாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். பட் அந்த இடத்துல மட்டும் ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். கிட்டத்தட்ட இது வந்து தற்கொலைக்கு சமம் இல்லையா? பிஜேபியோட வந்து ஒரு கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம். கிட்டத்தட்ட ஏற்கனவே திமுக பிஜேபியோட மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதை அழிக்கிறதுக்கு தான் இங்கே கடுமையாக போராடி கொண்டு இருக்கிறோம். முதல்வர் கூட உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். நல்லபடியாக பூர்ணமாக குணமடைஞ்சு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா எங்களுக்கு சண்டை செய்ய ஆள் வேணும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் rawther ibrahim அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு காலையில ஹிந்து நியூஸ் பேப்பர்லயும் சரி, நிறைய காணொலிகளையும் சரி, இபிஎஸ் அவர்கள் நேரடியாக தவெக தலைவர் விஜய் அண்ணன் அவர்களை வந்துட்டு கூட்டணிக்காக அழைச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லா இடங்களையும் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. உங்களது கருத்து?
முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய இபிஎஸ் அவர்களுக்கு நம்ம நேரடியாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ம் ம்
நீங்கள் பிஜேபியை விட்டுட்டு வந்துருங்க. தளபதி விஜய்கிட்ட நான் நேரடியாக பேசி அண்ணனையும் உங்களையும் சேர்ந்து உட்கார வைக்கிறோம் பேச்சுவார்த்தைக்கு. ஏன்னா பிஜேபியோடு நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் வந்து சீமானை கூப்பிடுவது, தளபதி விஜய் அவர்களை கூப்பிடுவது, இல்லை பிற கட்சிகளை கூப்பிடுவது என்பது வந்து ஏற்புக்குரியது கிடையாது. பிற கட்சிகள் கூட சமரசத்தோடு போயிடுவாங்க. ஏன்னா வந்து திமுக அதிமுக ரெண்டு பேருமே வந்து பிஜேபியோட பயணப்பட்ட நபர்கள் தான்.
ம்
ஆனால் தவெக நிச்சயமாக வந்து இதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட மனித குலத்தை வந்து எந்த அளவுக்கு மோசமாக இங்கே நடத்துனாங்க, அதாவது இந்தியா முழுக்க வந்து குறிப்பாக சிறுபான்மை மக்களையும் தலித் மக்களையும் எந்த அளவுக்கு இவர்கள் மோசமாக நடத்துனாங்க. மாட்டு மாடை விற்றதுக்கோ மாட்டுக்கறி உண்டதுக்கோ அடித்து கொன்ன வரைக்கும், சிறுநீரை குடிக்க வச்சது வரைக்கும், உடை கலாச்சாரம், உணவு கலாச்சாரம், மத வழிபாட்டில் கை வச்சதுலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரு பிளவுவாத மதவாத அரசியலை கையில் எடுத்த பிஜேபியோடு நீங்கள் போய் உட்காந்துட்டு எங்களை கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்கிறது இது எப்படி ஏற்புக்குரியதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நல்லா விருந்து வச்சுட்டு இலையில வேறு எதையோ ஒன்று வச்சுட்டு சாப்பிடுங்கன்னா யார் சாப்பிட முடியும்? கிட்டத்தட்ட அதுபோல் வந்து நம்ம எந்த இடத்தில் யார் கூட பயணப்படுகிறோம் அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கான மரியாதையும் ஓட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகை இருக்கும். தமிழ்நாட்டுடைய யதார்த்த கள அரசியல் உங்களுக்கு தெரியும்.
பிஜேபி உங்களால் தான் போன முறை நாலு சீட்டு வாங்கினாங்க, புரியுதுங்களா? அந்த தப்பை பண்ணதே நீங்கள் தான். அந்த நாலு சீட்டு வாங்க விடாமல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு அக்கப்போர் வந்திருக்காது. நீங்கள் போய் அவங்களோட அலைன்ஸ் வச்சு உங்களால் ஒரு நாலு சீட்டை வாங்கிட்டு இப்போ உங்களையே வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கி உங்கள் தலையில் ஏறிக்கிட்டு நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு இப்போ வரைக்கும் அவங்களால சொல்வதற்கு முடியாது. ஆனால் இங்கே வந்து தளபதி விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு திட்டவட்டமாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னும் பொழுது அவர் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி தான்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கும் பொழுது நீங்கள் சில பேச்சுவார்த்தைக்கு சில சமரசம் செய்ய முடியும். ஆனால் பிஜேபியோடு நீங்கள் இருப்பதை சமரசம் செய்து கொண்டு விஜய் அவர்கள் அந்த பக்கம் வருவதும் ஒன்று தான், மொத்தமாக கட்சியை கலைச்சிட்டு போகிறதும் ஒன்று தான்.
ஓஹோ,
ஆமாம், கிட்டத்தட்ட இது வந்து தற்கொலைக்கு சமம் இல்லையா? பிஜேபியோட வந்து ஒரு கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம். கிட்டத்தட்ட ஏற்கனவே திமுக பிஜேபியோட மோசமான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டிருக்கு. நம்ம அதை அழிக்கிறதுக்கு தான் இங்கே கடுமையாக போராடி கொண்டு இருக்கிறோம். பத்தாவதுக்கு நீங்கள் அது கூட சேர்ந்து வாங்கினாக்கா இது சால சிறந்ததா? இது வந்து என்ன சொல்கிறது, மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த இந்த மண்ணில் வந்து பிஜேபிக்கு இடமும் இல்லைன்னும் பொழுது எடப்பாடி அவர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்கள் பிஜேபி விட்டுட்டு வந்துருங்க, நான் பேசுகிறேன்.
சரி, நீங்க பிஜேபி விட்டு வந்துருங்க, நாங்க உங்களை சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறீங்களா?
சேர்த்துக்கல, நான் பேசுகிறேன், தளபதிட்ட நான் பேசுகிறேன், சீமானன்ட்ட பேசுகிறேன், நீங்கள் மூணு பேரும் உட்காருங்க, பேசுங்க, என்னென்னு முடிவு எடுக்கணும் எடுத்து கொடுங்க.
சீமான் அண்ணன் வந்துருவாரா? ஐ மீன் இவங்க பிஜேபியை விட்டுட்டு வந்தா அண்ணன் வந்து போய் சேர்ந்துருவாரா?
அது அவரை தான் முடிவு எடுக்கணும், அந்தந்த கட்சி தலைவர்கள் தான் எடுக்கணும்.
ஒத்துக்குவாரா? ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆப்ஷன்ஸே வந்து இப்போ வந்து க்ளோஸ்டு.
ம்
நீங்கள் வந்து அங்கே உட்காந்துட்டு வாங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு இல்லை, அதை பார்த்தா கன்சிடர் பண்ணுறது கூட யாரும் சேர்க்க என்ன சொல்கிறது, ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விடுன்னுவாங்கல்ல. பிஜேபியோட உட்காந்து நீங்கள் என்ன சொன்னாலும் ஒரு காதுக்குள்ளே கூட போகாது. அப்படி இருக்கும்போது இது வாய்ப்பு கிடையாது.
சரி, நீ ஒரு ஒரு விஷயம், இந்த பக்கம் வந்து இபிஎஸ் அவர்கள் எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி சீமான் அண்ணனையும் அண்ணனையும் விஜய் அண்ணனையும் கூப்பிட்டுட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து நேத்து நடந்த கூட்டத்துல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதிமுக அழிஞ்சு அழிஞ்சு போனதுக்கு காரணமே இபிஎஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
நீங்கள் அதிமுக அழிஞ்சிச்சா அழியாமல் போய்கிட்டு இருக்கான்றது நமக்கு தேவையற்றது. ஆனால் நம்மளுடைய கல யதார்த்தம் இன்னைக்கு டிவிக்கு எவ்வளோ வளர்ச்சி பெறுகிறது, அதற்கான வேலையை நம்ம என்ன செய்ய போகிறோம் அதான் பார்க்கணும். ஏன்னாக்கா இங்கே திமுக பார்த்தீங்கன்னாக்கா பேர் வைக்கிறதுல பயங்கர வல்லவர்கள் தெரியுமா உங்களுக்கு? இனிக்கு இனிக்கு பேர் வைப்பாங்க.
சரி, என்ன மாதிரி பேர் வைப்பாங்க?
இந்த இப்போ கூட பாருங்கள், நான் முதல்வர் திட்டம் பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சக்கரை மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ சீனி மிட்டாய் ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
சீனி மிட்டாய்ன்றது நார்மல் சீனி மிட்டாய். தேன் தேன் மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ ஆ
தேன் மிட்டாயில் தேனா ஊற்றி செய்கிறாங்க, சீனி தண்ணியை ஊற்ற தேன் மிட்டாய் செய்கிறான்.
இல்லை ஜீனி தண்ணி. ஆ
ஆனால் பேர் எப்படி வைக்கிறான் தேன் மிட்டாய்னு? அந்த மாதிரி திமுககாரன் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பேர் வைப்பான். பேர் வச்சுட்டு அதை வந்து பயங்கரமாக போர்ட்ரேட் பண்ணுவான். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமும் இருக்காது. அது போல் அவன் ஒரு பக்கம் ஏமாற்றிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஒரு மிகைப்படுத்தின வார்த்தையாகவே ஒரு வார்த்தை பதிவு பண்ணார். குரானின் குரானின் மீது சத்தியமாக நாங்கள் வந்து பிஜேபியோட தவெக கூட்டணி போகாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். பட் அந்த இடத்துல மட்டும் ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன், இஸ்லாமியராக இருக்கிறதுனால.
சத்தியத்திற்காக குரானை பயன்படுத்தக்கூடாதுன்றது இறைவனுடைய சொல்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஸோ அதற்காக நீங்கள் அரசியலுக்காக வந்து குரானை எடுத்து நீங்கள் சத்தியம் செய்வது நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட் ஏன்னா இந்த கோட்பாடு அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா, அதனால் நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், ஆதவர்ஜுனா பேசினதாக இருக்கட்டும், மதுரையில் நேற்று நடந்த சாரி சேலத்தில் நடந்த அந்த மாநாடு, அந்த மாநாட்டில் வந்து திமுக கொடுத்த பிரச்சனை எந்த அளவுக்கு உச்சக்கட்டமானாக்கா, திமுக வந்தாலே எப்பயுமே கரண்ட் இருக்காதுன்னு நமக்கு தெரியும்.
மாநாடு. ம்.
இவனுங்க பர்பஸாக வந்து அந்த மாநாடு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபுல் டே ஷட் டவுன் பண்ணுறது, பவர் கட் பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு இடையூறு கொடுப்பது, இந்த அற்பமான விஷயங்கள் செய்யக்கூடிய வேலையை தான் திமுக செய்யும்.
ம்.
சீப்படுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோன்னு சொல்லுவாங்க இல்லை, அதுபோல் வந்து கேவலமான ஒவ்வொரு முன்னெடுப்பையும் தான் திமுக எடுக்குதே தவிர தர்க்க ரீதியாக சண்டை செய்து இவர்கள் வந்து நம்மளுடைய மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகிறோம், என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி பேசுவதற்கு ஒன்றுமே கிடையாது. மதுரையில் மாநாடுன்னு சொல்லி பந்தக்கால் நெட்ட உடனே அடி வயிற்றுல தீய வச்சு விட்ட மாதிரி அவன் கத்திட்டு உட்காந்துருக்கான் திமுகவில். தெரியுமா உங்களுக்கு?
ஓகே ஓகே.
அவனால் கத்தவும் முடியல, பொத்தவும் முடியல, கிறுக்குத்தனமான
இல்லை, இந்த மா மதுரை மாநாடை பற்றி நம்ம தெளிவாகவே பேசுவோம். இப்போ இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு விஜய்க்கும் சரி சீமானனுக்கும் சரி அழைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது வந்துட்டு ஒரு வகையாக அவர் வந்து அரசியலில் சில பேரை குழப்பி விடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கூப்பிட்டுருக்கலாம்ல.
யாரை குழப்பி விடலான்னு
அரசியலில் சில பேரை குழப்பி விடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை. இது வந்து இபிஎஸ் அவர்கள் உள்ளபடியே நீங்கள் வந்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நல்லதாக செய்யணும்னு ஒரு ஐடியா வச்சுருந்தீங்கனாக்கா ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளலாம். என்ன ஸ்ட்ராட்டஜினாக்கா, எலெக்ஷன் நெருங்கும் பொழுது தேர்தல் கமிஷனுடைய கண்ட்ரோலில் வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இந்த பக்கம் தாவிக்கோட அலையன்ஸ் வச்சிட்டிங்கனாக்கா, கழட்டி விட்டுட்டா ஒரு வேளை இல்லை, கழட்டி விடுங்கன்றேன்.
ஒரு வேளை கலட்டி விட்டுட்டாருன்னா இல்லை, விடலாம், வாய்ப்பு இருக்குல்ல சார்.
அதற்கு அதற்கு முன்னாடி
அவங்க இன்னும் நாங்கள் இவங்களோட தான் இருப்போம் அப்படின்னு அங்கீகாரமாக எதுவுமே சொல்லலையே. அவங்க வெளிப்படையாக நாங்கள் இவங்களோட தான் இருக்க போகிறோம், இவங்களோட தான் எலெக்ஷன் அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே சொல்லலையே.
ம்
கூட்டணி இருக்கும், கூட்டணியில சேர்ந்திருக்கோம், கூட்டணி வரும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்களே தவிர.
இல்லை, கூட்டணின்றதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அதனால் வந்து இவங்க இது இவங்களோட தான் பயணப்பட போகிறார்கள்ன்றது உறுதி செய்யப்பட்டது. ரெண்டாவது, இவர்களை விட்டு பிஜேபி விட்டு விலக விடாமல் இருப்பதற்காக என்னென்ன மிரட்டல்கள், என்னென்ன கொக்கி புட்டிலாம் போடணுமோ போட்டு வச்சுருக்காங்க.
பிஜேபி மிரட்டுவாங்கன்னு சொல்றீங்களா?
மிரட்டி தான் கையில் வச்சுருக்கிறாங்க. பின்ன என்ன பாசத்தோட பெரிய அவங்களுடைய சித்தாந்தம் புடிஞ்சு பயங்கரமாக போய் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது.
ஆ ம்
அப்போது இந்த விஷயத்துலேருந்து இவர் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோல் வந்ததுக்கு அப்புறமேட்டு பிஜேபியை விட்டுட்டு இவர் வெளியில் வந்துட்டாருன்னா அந்த நேரத்தில் இவர் அரெஸ்ட் பண்ணுறது மற்ற வேலைலாம் செய்ய முடியாது. அதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சிடும், ரிசல்ட் வந்துருச்சிடும், பிஜேபி இங்கேருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலையை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
ம்
இதை செய்யாமல் போனீங்கன்னாக்கா இபிஎஸ் அவர்களுடைய எதிர்காலமும் சரி, அதிமுகவுடைய எதிர்காலமும் சரி எவ்வளவு மோசமாக போகும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா என்ன ஆனாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ளே தான் காலை வைக்கவே முடியல பல ஆண்டு காலமாகன்றதுனால இம்முறையாவது நம்ம வந்து காலை வச்சுட்டு தான்
சரி, இந்த முறை வச்சிடலாமா சார்? என் என்னோட கேள்வி மக்களான கேள்வியாக இருக்கட்டும். இந்த முறை இவங்க நினைக்கிற மாதிரி ஏடிஎம்கே கூட கூட்டணி வந்தாவோ யாரோ அவங்களுடைய இஷ்டப்படியான கூட்டணிகள் அமைஞ்சா அவங்கனால தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சு வந்துட முடியுமா?
ஆ ம் ம் போய் எங்கே வேணாலும் காலை வைங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வச்சு மேலே வர்றதெல்லாம்ன்றது ஆகிற கதை கிடையாதுமா. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஏன்னா இதற்கு பிறகு மோடிக்கு வாய்ப்பு கிடையாது பிரதமராவதற்கு. அமித்ஷாவுடைய ரோல் இதுக்கப்புறமேட்டு அஞ்சு வருஷம் கழித்து அவர் ஆக்டிவாக இருப்பார்ன்றதான் சொல்ல முடியாது. ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வேலையை தொடர்ச்சியாக வேறு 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 தலைவர்களை போட்டு செய்து கொண்டே இருக்கணும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கேரளாக்குள்ளேயும் வந்து பிஜேபியை வந்து வேரூண்டுவதற்காக பல யுக்திகள் கையாளுறாங்க. இம்முறை விட்டு அவர்களுக்கு இறுதி வாய்ப்பு, இதை விட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது.
ஸோ இதை லாஸ்ட்டுன்னு சொல்றீங்களா? இதுதான் இறுதி வாய்ப்பு அப்படி.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல். ஆமாம், இதற்கு பிறகு மோடி மாதிரி ஒரு ஒரு ஆளை கொண்டு வந்து பிஜேபி நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அங்கே ஆள் கிடையாது. யோகியெல்லாம் வந்தான்னு வச்சுக்கிங்களேன்.
சார், நீங்க சொல்றதை பார்த்தா மோடியோட பிஜேபி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், யோகியெல்லாம் வந்தாருன்னா யார் மதிப்பான்னு நினைக்கிறீங்க?
ம்
யோகியெல்லாம் ஒரு கன்சிடராகவே பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு மூணாவது முறை அவர் இருக்கிறாருன்னும் பொழுது, இவர் இருக்கும் பொழுது இந்த வேலையை செஞ்சுக்கிட்டா தான் செய்ய முடியுன்றதுனால ஏற்கனவே பாண்டிச்சேரி கை வச்சிட்டாங்க.
ஆமா.
கேரளாவும் தமிழ்நாடு மட்டும்தான் வந்து இங்கே உள்ள வர்றான்னு பார்த்தா இங்கே இருக்க சித்தாந்தம் அந்த மாதிரி பெரியாருடைய சித்தாந்தம், இங்கே அம்பேத்கரை பழகியவர்கள் இருக்கிறார்கள், காமராஜர் போன்ற நபர்கள்லாம் இருக்கும் பொழுது இவர்களால் வந்து எளிதில் உள்ள புகுந்து மதவாத பிரிவினவாத அரசியல் செய்ய முடியாது.
ம் ம்
அதனால தான் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா திமுகவை ஏவி விட்டு திமுக அந்த வேலையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி.
ஸோ இந்த நேரத்தில் இவர்கள் இந்த இறுதி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என்ன வேணாலும் செய்யணும் பொழுது இம்முறை வந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் செலவு பண்ணுவதற்காக முடிவெடுத்திருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. எதுக்கு? எலெக்ஷனுக்கு பிஜேபி சார்பாக ஐயாயிரம் கோடின்றது சாதாரண அமௌண்ட்டாக சொல்லுங்கள்.
ம் ம்
எங்கெல்லாம் பணத்தை பட்டுவாடா செஞ்சு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, சேனல்ஸை விலைக்கு வாங்குறதுலேருந்து சே சேனல்ஸ்னால் சேனலோடைய ஓனரு வினரு எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க.
சேனல்ஸை விலைக்கு வாங்கிடுறாங்களா? ஆ
அவங்க சொல்கிற அஜெண்டா அப்படி தான் இங்கே எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி விளம்பரங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். சேனல்ஸை விலைக்கு வாங்குறதுலேருந்து இந்த ஐடி விங்க வைக்கிறதுலேருந்து தெரு தெருவாக பண்ணுறதுலேருந்து எங்கெல்லாம் பணம் கொடுத்து என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லா வேலையும் செய்யக்கூடிய வேலையை பிஜேபி தொடங்கி விடுவார்கள். அப்படின்னும் பொழுது உச்சபட்சமாக பணத்தை செலவழித்து தமிழ்நாட்டுக்குள்ளே காயல் கால வைக்கிறோம். அதுக்கு நேரடியாக பிஜேபியால் இங்கே வந்து ஒன்றுமே செய்ய முடியாததுனால இபிஎஸ்ஸை வச்சு வேலையை பார்த்துட்டு இபிஎஸ்ஸை முடிச்சு விட்ருவாங்க அதுக்கப்புறம்.
சரி, இபிஎஸ்ஸை வச்சு இந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
புரியுதுங்களா?
ஆ
இபிஎஸ்ஸோடைய கதையை வந்து நீட்டாக அழகாக என்ன பண்ணுவாங்கனாக்கா ரெண்டு கேஸு, இந்த கேஸு அந்த கேஸுன்னு சொல்லி இபிஎஸ்சியா ராஜதந்திரி தான், நான் ஏமாறுவார்லாம் சொல்லலை.
அவ்வளோ ஏமாறுறவரா இபிஎஸ் ஐயா? ஆ
ஆனால் வழக்குன்னு வரும்போது என்ன செய்ய முடியும்? சட்டத்திற்கு சாட்சி தேவை. புரியுதுங்களா? இவர்கள் சாட்சி இருந்துச்சுன்னா செய்வாங்க, இல்லாட்டி சாட்சியை உருவாக்குவார்கள். பிஜேபி வந்து உங்களுக்கு தெரியும்ல, எந்த லெவலுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போகணும் பொழுது. ஸோ எடப்பாடி அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு, இது யாரால் தொடங்கப்பட்ட கட்சி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தை, இறுதியாக அவர் சொன்ன வார்த்தைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வகையில் மக்களை என்னை மன்னித்து விடுங்கள், இனி ஒருபோதும் பிஜேபி கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
அவங்க வார்த்தைக்கு முக்கியம் கொடுக்குறீங்க, அவங்கள கண்ணியப்படுத்தணும்னு நினச்சிங்கனாக்கா நிச்சயமாக பிஜேபி விட்டு வெளியில் வருவது தான் இந்த மண்ணுக்கு நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் அவங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணுவது என்பது அதிமுகவை படுகொலியில் தள்ளுவதற்கு சமம்னும் பொழுது அந்த இடத்திற்கு தவெக வராது. தவெக தனிப்பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான வேலையை அந்த யுக்தியை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தளபதி அவர்கள் ரோட் ஷோஸ் பேஸ் பண்ணுறதுக்கான எல்லா திட்ட வடிவமும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. எந்தெந்த மாதிரியான பிளானு, எந்தெந்த ஊரில் எந்தெந்த பிரச்சனை, எந்தெந்த அமைச்சர்கள் என்னென்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அந்த ஊரில் நீண்ட நாளாக தீர்க்கப்படாத பிரச்சனை என்னவாக இருந்துச்சு, எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்க, இங்கே இருந்த ஏரிகள் குளங்கள் எத்தனை காணாமல் போயிருக்கு, இங்கே எவ்வளோ சாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ மாணவர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் அழிஞ்சு போயிருக்கு, எவ்வளவு சிறு குறு தொழில்கள் வந்து நலிவடைந்து வந்து பூட்டப்பட்டிருக்கு, எவ்வளோ பேர் டாஸ்மார்க்கால் வந்து அந்த விதவைகளை உருவாக்கியிருக்காங்க, எவ்வளோ வந்து இந்த நாட்டுடைய வளங்களை எல்லாம் திருடி கொண்டு அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய திமுக நபர்கள் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்தோடையாக தளபதி விஜய் அவர்கள் எல்லாத்தையும் பேசி அவங்க செய்யும் பொழுது அப்படியே தலைகீழ மாறும். கிட்டத்தட்ட திமுகவுடைய
சரி, நீங்க சொல்றத பார்த்தா வந்து மக்களுக்கான மாற்று கட்சி கண்டிப்பா தவெக தான், வேற மாற்றமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நூறு சதவீதமா அதில் என்னன்னாக்கா இவர் தான் அடுத்த மக்களின் முதல்வர்னு சொல்லிட்டாங்க.
சரி,
மக்களின் முதல்வர் அடுத்த மக்களின் முதல்வர் தளபதி விஜய் தான்றது திட்டவட்டமாகிடுச்சு. இளைஞர்கள் தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. இளைஞர்களை மீறி இவங்க என்ன செஞ்சிட முடியும்? நான் கேட்குறேன், இளைஞர்களை மீறி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ன செஞ்சிட முடியும்?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. எல்லாமே இளைஞர்கள் கை தான், வாய்ப்பில்லை.
ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போது தவெக தான் அடுத்து மாற்ற சக்தியாக இருக்கிறது. இவர்களுடைய தலையெழுத்தை மாற்றப் போகிறது. இப்போவே பாருங்கள், முதல்வர் கூட உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். நல்லபடியாக பூர்ணமாக குணமடைஞ்சு வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா எங்களுக்கு சண்டை செய்ய ஆள் வேணும்.
ஓ,
உதயநிதி கூட நம்ம போய் சண்டை போட முடியாது. அரசியல் புரிதல் இல்லாத ஒரு நபர்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்?
கண்டிப்பா.
எப்பயுமே அரசியல் புரிதல் இருக்க ஆள்கிட்ட நீங்கள் அரசியல் பேசிட்டீங்கன்னு வச்சிங்களேன் புரியும்.
ம் ம்
அரசியலே தெரியாத ஜாலியாக இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் நீங்கள் பேசினீங்கன்னா, அரசியல் பேசிட்டீங்கன்னாக்கா நம்மளை தான் முட்டா பையன் மாதிரி அவன் பார்ப்பான். நம்ம வந்து வேறு மாதிரி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது எங்களுக்கு தல தளபதி வைசஸ் தளபதியாகத்தான் களம் இருக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம்.
சரி,
அப்படின்னும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் பரிபூர்ணமாக குணமடைஞ்சு வரணும். உங்களோடு தர்க்க ரீதியாக அரசியல் ரீதியாக நாங்கள் சண்டை செய்து நாங்கள் அரியணையில் ஏறுவதையும் நீங்கள் அரியணை விட்டு இறங்குவதையும் பார்க்கணுன்றதுக்காக நீங்கள் பூர்ண குணமடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார், நன்றி.
நன்றிம்மா.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.